கர்ப்பத்தடை. பெண்கள் அடிமைத்தனமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் பெண்கள் கர்ப்பம் அடைவது தான். ஏன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்த தினத்திலிருந்து அவளோட இறக்கிற காலம் வரைக்கும் இந்த ஒரு காரணத்துக்காகவே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கு. ஒரு பெண் ஒவ்வொரு நாளும் எப்படி நடக்கணும், எப்படி உட்காரணும், எப்படி படுக்கணும், என்னென்ன சாப்பிடணும்னு ஒவ்வொரு அசைவுகளும் பெண்களுடைய கர்ப்ப காலத்தை சம்மந்தப்படுத்தியே இருக்கு. பெண்கள் வீட்டு வேலைகளை செய்யறதுக்கான காரணங்கள் கூட குழந்தை பெறுவதை சம்மந்தப்படுத்தி தான் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதிமுறைக்கும் ஒரு காரணத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரு பெண் குழந்தை பெறுவதற்கும் வீட்டு வேலைகளை செய்வதற்கும் தான். இதுல பெருமையா ஒரு டயலாக் வேற இருக்கு. நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அவ்வளோ அறிவாளியான நம் முன்னோர்களுக்கு பெண்கள் பிள்ளைகள் பெறும் இயந்திரம் இல்லை, அவர்களும் ஒரு மனித இனம்னு தெரியாது போல. ஒரு பெண் குழந்தை பிறந்துட்டா போதும், அவள் திருமணம் ஆகும் வரை பிறந்த வீட்டு வேலைக்காரி, திருமணத்துக்கு பின் புகுந்த வீட்டு வேலைக்காரி. ஒரு பெண் தனக்கு இஷ்டமான படிப்பை படிக்கணும்னு நினைச்சா அந்த படிப்பெல்லாம் உன் கல்யாண வாழ்க்கைக்கு ஒத்து வராதுன்னு சொல்றது. தனக்கு இஷ்டமான வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அந்த மாதிரி வேலையை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி செய்வ, அப்படி அப்புறம் உன் குழந்தையை எப்படி வளர்ப்பன்னு பெண்களுடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் தடையா பெண்களுடைய கர்ப்பம் தான் காரணமா இருக்கு. பெண்களுடைய சுதந்திரமே கர்ப்பம் அடையிறதால பறிக்கப்படுது. இது தெரியாம பல பெண்கள் கர்ப்பமடைவது தான் பெண்ணாக பிறந்ததற்கே சான்றுன்னு நினைக்கிறாங்க. குழந்தைகள் பெறுவது பெண்களுக்கு மட்டும் சுதந்திரக்கேடு கிடையாது, ஆண்களுக்கும் பொருந்தும். ஒரு ஆணுடைய ஆசைகள் எல்லாம் குழந்தைகளால தடைபெறுது. அவன் சாகும் வரை குழந்தைகளுக்காக உழைக்க வேண்டியுள்ளது. இப்படி ஆண்கள் பெண்கள் என்று தங்களுடைய சுதந்திர தடையை எண்ணியாவது கர்ப்ப தடையின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். மேலை நாடுகள்லையும் இப்படி ஒரு எண்ணம் இருக்கு. அங்க அவங்க மக்கள் தொகை கட்டுப்பாட்டிற்கும் சொத்துக்கள் குறையாம இருக்கிறதுக்கும் இப்படி யோசிக்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் இப்படி இருக்கு. ஆன் ஆனா பெண்கள் சுயமரியாதையோடைய தன் வாழ்நாள்ல ஒவ்வொரு நாளும் சுதந்திரமா தனக்கு இஷ்டமான முறையில வாழணும்னா கர்ப்பம் அடைவதை முற்றிலும் தடை செய்யணும். நம்ம நாட்டுல ஆண்களுக்கு சமமா பெண்களும் எல்லா துறையிலும் சாதிக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அது உண்மையா? கிடையாது. பெண்கள் எல்லா துறையிலும் முன்னேறிட்டு வராங்க. எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்ற ஆண்களுக்கு சமமா பெண்கள் வெற்றி பெறுவதற்கு தடையா இருக்கிறது கர்ப்பம் அடைவதும் ஒரு முக்கிய காரணம்தான். ஏன் பிள்ளைகள் பெற்ற எத்தனையோ பெண்கள் சாதிச்சு இருக்காங்களேன்னு நம்ம கேட்போம். அது உண்மைதான். அவங்கெல்லாம் எத்தனையோ கஷ்டங்கள் எத்தனையோ தடைகளை தாண்டி அந்த வெற்றி அடைஞ்சு இருப்பாங்க. ஒருவேளை அவங்க பிள்ளைகளை பெறாம இருந்து இருந்தா அதுக்கு மேலேயும் சாதிச்சிருப்பாங்க. கர்ப்பம் அடையிறத அறவே ஒழிச்சிட்டா பெண்கள் ஆண்களுக்கு சமமாக இல்லை, ஆண்களை விட அதிக அளவில் கூட சாதிப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவ திருமணத்துக்கு பின் அவளுக்கு பிறகும் குழந்தைகளுக்காகவே அவள் வாழ வேண்டியுள்ளது. அந்த பெண் தனக்கென கன கனவு கனவு கேள்விக்குறியாகிறது.
தனக்கென தைரியமாக ஒரு முடிவெடுக்க தயங்கும் நிலையாகிறாள். தனக்கென எடுக்கும் முயற்சியால் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதிக்கப்படும் என பயப்பட வேண்டியுள்ளது. பிள்ளைகளின் வளர்ச்சி, பிள்ளைகளின் ஆரோக்கியம், பிள்ளைகளின் படிப்பு, இப்படி அவர்கள் வாழ்க்கை பிள்ளைகளுக்காகவே மாறிவிடுகிறது. இதில் எங்கிருந்து அவள் வாழ்வது, அவள் சாதிப்பது, அவள் சந்தோஷம், நிம்மதி, கனவு எல்லாம் எங்கே செல்வது? பெண்கள் குழந்தை பெறுவதால் அவர்கள் உடல் ஆரோக்கியமும் கெட்டுப்போகிறது. அவர்கள் உடலில் உள்ள அனைத்து சத்துக்களும் பிழிந்து எடுக்கப்படுகிறது. பத்து மாதங்கள் நிம்மதியின்றி அதன் பிறகும் ஓய்வின்றி வாழ வேண்டும். இரத்த சோகை, கர்ப்பகால நீரிழிவு நோய், மனச்சோர்வு, கருப்பிரச்சனைகள், கருசிதைவு, குறைப்பிரசவம் இது போன்று பல நோய்களால் தாக்கப்படுகிறார்கள் பெண்கள். குழந்தை பெறுவதால் பெண்களின் எதிர்ப்பு சக்தி குறைந்து எளிதில் நோய் தாக்கத்திற்கும் விரைவில் வயதான தோற்றத்தையும் அடைகிறார்கள். ஒரு பொண்ணை அவளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், ஒரு பெண் தன் வாழ்க்கையை ஒரு வீட்டுக்குள்ளேயே முடிக்கிறதுக்கும் காரணமான கர்ப்பம் ஒழியணும். அப்போதான் பெண்கள் சுதந்திரம் முழுமையடையும்.